Everyone, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயிலுடைய வேலை வாய்ப்பு பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் எல்லாருமே உங்களுடைய கேள்வி பதில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. இந்த பழனி முருகன் கோயிலோட அப்டேட் கிடையாது. நண்பர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சக நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னங்கிறது நாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மீதி இருக்கிறீங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணலாம். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. அடுத்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரியும். சில விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அது சந்தோஷமாக இருந்தாலும் சரி கஷ்டமாக இருந்தாலும் சரி நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரேன்னு. இப்போ வாங்க நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏதாவது அப்டேட் வந்தால் எல்லாருக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் தான் பப்ளிஷ் ஆகும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்காகவே நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க. மீதி இருக்கிற நண்பர்கள் நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். 1 மந்த்துக்கு முன்னாடி நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழனி கோயிலில் உள்ள காலி பணியிடங்கள் அரசின் அனுமதி பெற்று விரைவில் நிரப்பப்படும் வந்து பார்த்தீங்கன்னா அறங்காவல் குழு தலைவர் சுப்பிரமணியன் பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. இன்று வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மைதான். அப்போ இதிலிருந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னா சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா 1 or 2 வீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பிடுவாங்க, நமக்கு ஜாப் கிடச்சிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கனவு காண வேண்டாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அரசின் அனுமதி. அப்படின்னா இன்னும் அரசுக்கிட்டேயே அனுமதி இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அனுமதி கொடுக்குன்னு தெரியுமா? உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அரசு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் கொடுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு கூட கொடுக்கலாம், இல்லை அடுத்த மாதம் கொடுக்கலாம், அடுத்த வருஷம் கொடுக்கலாம், அது எப்போன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு அரசுக்கிட்ட இருந்து அனுமதி வந்து அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசுக்கிட்ட இருந்து அனுமதி வந்து அதுக்கு மேலே TNHRC, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறைன்னு சொல்லுவோம். இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்மளுடைய பழனி கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுமதி வரணும். இங்கேருந்து இங்கே அனுமதி வரணும், இங்கேருந்து இங்கே அனுமதி வரணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் பண்ணி இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுவாங்க. அப்போ அரசுக்கு அனுமதி எப்போ கொடுத்து இந்து சமய அறநிலைத்துறை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அனுமதி கொடுத்து பழனி கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் பண்ணி இன்டர்வியூ நடத்தி போஸ்டிங் போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்தில் நடக்காத காரியம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஜனவரி பிறந்துட்டாவே அவங்கவுங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீட்டு வேணும் உனக்கு சீட்டு வேணும்னு அவங்கவுங்க அழிச்சிக்கிட்டு அவங்கவுங்க வேலைக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. நம்மளை வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. புது வருஷம் பிறந்தாவே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்கிறது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இன்னும் 2 மந்த்து தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கும்னு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்ஸ்கிரைபர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் சொன்ன மாதிரி யாருமே எந்த இன்ஃபர்மேஷன்னாலும் MBA வேணாம், மெயினாக இந்த வந்து பார்த்திங்கன்னா TNHRC டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப் பிகாஸாக ஜிஓன்னு ஒன்று வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸே பண்ணுவாங்க. அதனால இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா don't trust. Call letter வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமாக உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதுதான் உண்மையான. அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஜாப் ட்ரை பண்ணுங்கள், படிங்க. இது வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறையில் அட்டன் பண்ணிட்டேன். Don't expect this ஆப்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2 இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நண்பர்களுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஜியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வரவே இல்லை, வந்தால் தான் அரசுக்கிட்ட அனுமதி வந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வரும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஜாப் ட்ரை பண்ணுங்கள், வேறு படிங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இந்த நண்பர் சொன்னது உண்மை தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சதே மறந்துருங்க அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்லாம் கேட்டாங்களா கொஞ்சம் சொல்லுங்க முடியுமான்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, இன்னொரு சப்ஸ்கிரைபர். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ சும்மா ஃபார்மல் தான், பட் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரீசன் கேட்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த ஜாப் சூஸ் பண்ணீங்க, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை கொடுத்தாலும் செய்வீங்களா, கோவிலில் செய்வீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ படிச்சுட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் கேட்பாங்களான்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அங்கன்வாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் கொஸ்டின் கேட்குறாங்க. நம்ம படித்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது, அப்போ கோயிலாக இருக்கட்டும் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோமா, அடுத்தவங்கிட்ட எப்படி பேசுகிறோம், நம்மளுடைய ஒழுக்கம், இதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கொடுப்பாங்க. நம்ம படித்ததை வச்சு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கே வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாலேஜ்லாம் அடுத்து தான், உங்களுடைய ஒழுக்கம் இதை தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆனால் பழனி இன்டர்வியூ வருமா வராதா கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் எலெக்ஷன் வரப்போகுதானா பழனி கோவில் இன்டர்வியூ நடக்குமா இல்லை நடக்காதா, நடக்குமா நடக்காதா, முடிஞ்சிருச்சானா சொல்லுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருப்பாங்க. இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூமே நடக்க கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கங்க. 2023 24 நடந்தது எதுவுமே இன்ன வரைக்கும் நடக்க கிடையாது. எந்த போஸ்டிங் போட கிடையாது. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களா, இன்டர்வியூ நடந்துக்குது, நம்ம ரிஜெக்டாக தான் நமக்கு வரல, போஸ்டிங்லாம் போட்டாங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் தப்பு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் போட கிடையாது, எந்த ப்ராசஸுமே பண்ண கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் விண்ணப்பிச்சதை மறந்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது, போடுவாங்களா என்னன்னு சொல்லி கேட்குறீங்க. எலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டெப்பும் எடுக்கணும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலை. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த சப்ஸ்கிரைபர் பார்க்கலாம்.
அடுத்த சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா பழனி வேலைவாய்ப்பு 2025 ஆட்கள் எடுத்தாச்சா இல்லையா தகவல் சொல்லுங்கள், இதெல்லாம் நம்பி யாரும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது உண்மை தான், ஆள் எடுக்கலை, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்பி இருக்க வேண்டாம்னு ஒரு வார்த்தை சொன்னோம் பார்த்தீங்களா, நூற்றில் ஒரு வார்த்தை, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்பி யாரும் இருக்க வேண்டாம், விண்ணப்பிச்சதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டு அடுத்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் A to Z வரைக்கும் வீடியோ பார்க்க சொல்கிறது. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அப்போ டெம்பரரி வேகன்சி ஃபில் பண்ணால் பழனியில் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் வேகன்சி ஃபில் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனு ஒரு 1 வீக்ஸ் முன்னாடி வந்துச்சு, ஒரு அறிவிப்பு சொன்னாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அது என்னன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, டெம்பரரி வேகன்சிங்கிறது 5 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா பணியில் சேர்ந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க 5 வருஷமாக. அவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட் பண்ணுறாங்க. புதுசாக வந்து பார்த்திங்கன்னா டெம்பரவரியாக எடுக்க கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்களா 1500 பேர் பர்மனெண்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு மீதி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வச்சு அவங்கள வந்து பார்த்திங்கன்னா எடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தான் சுச்சுவேஷனு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் இந்த மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் நடக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடத்தக்கூடிய அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபரு பிப்ரவரி மாதத்துக்கு 2026 பிப்ரவரி மாதத்துக்கு அறநிலைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா 1500 காலிப்படங்கள் நிரப்பப்படணும்னு அமைச்சர் சேகர் பாபு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தான். அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார், இது உண்மை தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரிங்கிறது தான் கொஞ்சம் டவுட்டு. ஏன்னா ஜனவரி பிறந்துட்டாவே அவங்கவுங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியாது. இதில் 1500 பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலிப்படங்கள் நிரப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தற்காலிகமாக செய்கிறீங்களா நிரந்தரம் செய்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்குமானா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரவரியை பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இன்ட்ரி வச்சு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போஸ்டிங் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா குறைவு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போஸ்டிங் போட மாட்டாங்க, ஏன் இப்படி போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணி இப்படி ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்படுத்துகிறாங்க. 1 இயராக வெயிட் பண்ணியும் no update in Palani temple இன்டர்வியூன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இப்போ கால் பண்ணதும் இந்த போஸ்டிங்கு போட்டுருவாங்களா உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 or 3 டேஸ்க்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாத சுவாமி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 1 இயருக்கு முன் நான் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறேன், அதுவே என்ன போடல, இப்போ கால்பர் பண்ணி உடனே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்களா, ஏன் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி நோட்டிஃபிகேஷன் விட்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புலம்பி தள்ளுறாங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது இந்து சமய அறநிலைத்துறையில் பொறுத்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னே வந்து பார்த்திங்கன்னா தெரியல. யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே புரியல. ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் அப்படியே. இந்த கோயிலுக்கும் ஒரு 5 மாதம் வந்து பார்த்திங்கன்னா கழித்து கேட்டால் அப்ளை பண்ணது மறந்துடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஒரு கோயிலுக்கு அப்ளை பண்ணது எவ்வளோ அமௌண்ட் ஆகுதுன்னு தெரியுமா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மை தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கேட்குறீங்க. இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பதில் சொல்கிறது நீங்களே சொல்லுங்கள். ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறாங்க, இந்த ஜாப் இருக்குதுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சொல்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடுறது எல்லாமே கவர்மெண்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 or 3 years ஆகுது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடணும்னு கேட்குறீங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே போஸ்டிங் போடுவீங்களா இல்லை போட மாட்டாங்களா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை நினச்சி வந்து பார்த்திங்கன்னா வருத்தப்படாதீங்க. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சதை மறந்துடுங்க. மறந்துட்டு அடுத்து உங்களுடைய வேலையை பாருங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா தினம் தினம் வந்து பார்த்தீங்கன்னா அதையே நினச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்க வேண்டாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா மறந்துருங்க. அது வரப்போ வரட்டும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். எவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பழனி கோயிலுக்கெல்லாம் விண்ணப்பிக்கிறது, இது கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அமௌண்ட் கேட்பாங்க. இந்த மாதிரி நாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறோம். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக விண்ணப்பிக்க கிடையாது. ஆனால் கவர்மெண்ட் அப்படி பண்ணும்போது நாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகனோட செயல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளணும். அந்த கஷ்டமான சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்றுக்கொண்டு கடந்து தான் போயாகணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜாப் இந்த இப்போ விண்ணப்பிச்ச மேலே இதோடய வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறக்கூடாது. ஏன்னா இன்னும் நிறைய ஜாப் இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இது விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நம்ம கவர்மெண்ட் ஜாபுக்கு போவோம். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.